அகோபில்லாவில் சோளிங்க நரசம்மருக்கு சுயம்பு மூர்த்திக்கு தூணிலிருந்து வந்து அதர்மத்தை அளித்தார் அல்லவா, அவருக்கு அற்புதமான காய்கறி பழங்கள் அனைத்து பூமியில் விளையக்கூடிய அனைத்தும் பூப்பந்தல் போலே மேலேயும் கீழே நாம் கும்பாபிஷேகத்துக்கு என்ன என்ன செய்வோமோ அந்த பாரம்பரியம் படி பட்டாச்சாரியார்கள் யாகசாலை கலசத்திற்கு அதிகமான வேத மந்திரங்கள் சுயம்பு மூர்த்திக்கு அபிஷேகம் வாருங்கள். அற்புத தரிசனம் தரிசனம் அல்லவா? பாலபிஷேகம், தேனபிஷேகம், தயிரபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம். சுயம்பு மூர்த்தியை காண கிடைக்குமா? அனைவருக்கும் எதிர்பார்ப்பின்மையை தந்தருள்வார், ஆரோக்கியம் நிம்மதி தந்தருள்வார். அற்புதமாக இருக்கிறது பாருங்கள். என்ன ஒரு தெய்வ தரிசனம். நரசிம்மா நரசிம்மா சூரசம்ஹாரா கோவிந்தா கோவிந்தா. அடுக்கு தீபம் பாருங்கள். சந்தன காப்புக்கு அடுக்கு தீபம், மஞ்சள் காப்புக்கு தீபம், அனைத்து தீபங்களும் அந்த என்ன சொல்கிறது பட்டாச்சாரியார்களின் பாருங்கள். நரசிம்ம அவதாரம், அற்புதமான அலங்காரம், திவ்ய தரிசனம், கோபுர தரிசனம். நாமும் அவர்களுடன் சென்று இது கிடைக்குமா? Appatha Anbudan சேனலில் அனைத்தும் கிடைக்கும். தொடர்ந்து பாருங்கள்.